உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பித்தா பூமி.
சொல்லுங்க, இங்கே வந்து இந்த மாநகராட்சியில் இருக்கீங்களாம்மா?
ஆமாங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
என் பேர் பாப்பி, எழுபதாவது வார்டு கூட்டுறவு.
ம் சரி, ரொம்ப சந்தோஷம். ஜலரட்சணாவுடைய இந்த ஒரு பணியில் அது பாப்பி மரகதமான நீங்கள் வந்துருது உங்கள் பணியாளர்களோட எங்களுக்கு இந்த தூய்மை பணியில் உடனே நாங்கள் இது பண்ண அந்த குப்பைகளை எல்லாம் எங்களுக்கு நீக்கி நீங்கள் உதவி பண்ணது ரொம்ப சந்தோஷம். மாதம் மாதம் இங்கே பண்ண சொல்லி நிர்வாகம், கோயில் நிர்வாகம் எங்களுக்கு சொல்லியிருக்கு. இந்த பகுதியில் வந்து இந்த குளத்தை சுற்றி நடைபாதை அமைக்கவும், நல்ல மூலிகை செடிகளை வைக்கவும், இந்த குளத்தில் வந்து தூய்மைப்படுத்தி தரவும் கேட்டிருக்காங்க.
ம். சரிங்கம்மா.
அதற்கான ஜலரட்சணா தொடர்ந்து பணிகள் பண்ணிட்டு இருக்கு. அதனால் அதில் வந்து நாங்கள் என்ன சுத்தம் பண்ணாலும் உங்களுடைய ஒத்துழைப்பு கூட இருக்கணும். ஏன்னா அந்த அதை உடனே உடனே அந்த குப்பைகள் வெளியேறணும். இது அதுக்கு நீங்கள் ரொம்ப எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
நன்றிம்மா.
அதனால் எப்போவுமே உங்களுடைய இந்த ஒரு பணி வந்து எங்களுக்கு இந்த ஒரு உங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு எங்களுக்கு முழுமையாக வேணும். ஜலரட்சணா உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துது. உங்களுக்காக நாங்கள் வந்து ரொம்ப இறைவன்கிட்ட எல்லா வித நலமும் வளமும் பெற்று வாழணும்னு நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறோம்.
ம் thank நன்றிம்மா. நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சிடா கண்ணா.